உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி, பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ எம்பாவாய். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபனுடைய மருமகளே நப்பின்னையே, கந்தம் கமழும் குழலி, அதாவது வாசனை மிக்க கூந்தலை உடையவளே நப்பின்னை பிராட்டியே, வந்து உன் வாசல் கதவை திறந்துவிடு. வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி, பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். நாலா பக்கத்தில் இருந்தும் கோழிகள் கூவி ஒலி எழுப்புது. பந்தல் மேலே குயில்கள் பாடத் துவங்கிடுச்சு. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மென்மையான விரல்களை உடையவளே, உன் கணவனோட புகழை பாடுறதுக்காக நாங்கள்லாம் வந்திருக்கோம். உன்னோட அழகான கையில் இருக்கிற வளையல்கள் சத்தம் எழுப்ப உன்னோட செந்தாமரை கையால் வந்து உன் வாசல் கதவை திறக்கணும். எங்கள் மனசு மகிழ்ச்சி அடைகிற மாதிரி நீ வந்து உன்னோட வாசல் கதவை திறக்கணும் அப்படின்னு இந்த பாசுரத்தில் பாடியிருக்காங்க. பெருமாள் கோயிலுக்கு போனால் முதல்ல சுவாமியை தரிசிக்கக்கூடாது, தாயாரை தான் தரிசிக்கணும். இதை அடிப்படையாக வச்சு இந்த பாசுரத்தை பாடியிருக்காங்க. உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி, பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.